போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்களினுடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று எந்த பின்புலமும் இல்லாது திரையுலகிற்கு வந்து நீண்ட நாட்கள் போராடி தன்னைத்தானே செதுக்கி வளர்த்து கொண்டு எல்லா மக்களாலும் நேசிக்கப்படக்கூடிய ஒரு புரட்சி கலைஞராக உயர்ந்து அன்பாக எல்லோராலும் கேப்டன் என்று அழைக்கப்படுகிற ஒரு மதிப்புமிக்க மனிதராக உயர்ந்து எளிய பின்புலத்திலிருந்து வந்ததனாலேயே எளிய மக்கள் உழைக்கும் மக்கள் பசியோடு இருக்கிற பாட்டாளி மக்கள் மீது அதிக பாசம் கொண்டிருந்தவர் தன்னுடைய வருவாயில் ஒரு பகுதியை படிக்க வசதியில்லாத மாணவ பிள்ளைகளுக்காக செலவழித்தவர் பிரச்சனை என்று வருகிற போது அவர்கள் கொடுக்கிற மனுக்களை வாங்கிக் கொண்டு அவர்களுக்கு இயன்றவரை உதவியவர் என் போன்றவர்கள் இருந்தே அதை நாங்கள் பார்த்தவர்கள் தான் கஷ்டப்பட்டு வந்தது போல கஷ்டப்படுகிற நடிகர்களுக்கெல்லாம் தன்னுடைய படங்களில் வாய்ப்பு கொடுத்து வளர்த்து அழகு பார்த்தவர் வாய்ப்பு தேடுகிற வாய்ப்பற்ற புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வளர்த்து விட்டவர் குறிப்பாக திரைப்பட கல்லூரியில் படித்த மாணவர்களை கொண்டு வந்து அடையாளப்படுத்தி மிகப்பெரிய ஆளுமைகளாக வளர்த்து விட்டவர் ஆபாபானன் அரவிந்தராஜ் அருண் பாண்டியன் ராம் கி போன்றவர்கள் எல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிறார்கள் என்றால் அது யாராலும் மறக்கவோ மறுக்கவோ முடியாது அது கேப்டன் அவர்களால் தான் அவரால் வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் உண்டு ஆனால் அவரால் வீழ்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் அழிந்தவர்கள் என்று ஒருவர் கூட இருக்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மாமனிதர் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எல்லோரோடும் சமமாக அன்பாக பழகக்கூடியது படப்பிடிப்பு தளங்களிலும் சரி பொது இடங்களிலும் சரி யாரை சந்தித்தாலும் சம உணர்வோடு சம அன்போடு சந்திப்பார் படைப்பிடிப்பு தலங்களில் இவர் தண்ணி கொடுக்குறவர் தானே இவர் உணவு கொடுக்கிறவர் தானே இவர் சாதாரண தொழிலாளி தானே என்ற பாகுபாடு இல்லாத எல்லோருக்கும் சமமான மதிப்பும் அன்பும் காட்டக்கூடிய ஒரு மகத்தான மனிதர் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்கிற பேராவலில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற ஒரு அரசியல் அமைப்பை தொடங்கி அதுவும் ஆளுமைகளாக இருந்த ஐயா கருணாநிதி அவர்கள் அம்மா ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற போதே எதிர்த்து இருவருக்கும் இருவரும் இருக்கும்போதே அரசியல் கட்சி தொடங்கிய அவருக்கு பிறகு நாங்கள் வந்தோம் இரு நாங்கள் மட்டும்தான் அந்த இரண்டு பெரிய ஆளுமைகள் இருக்கும்போது அரசியல் கட்சி தொடங்கி வந்தவர்கள் அதிலே முதல் தேர்தலிலேயே எட்டு விழுக்காடு தொட்டு அங்கீகாரத்தை பெற்று முதல் தேர்தலே நின்ற இடத்தில் வென்று சட்டசபைக்கு சென்று சாதித்தவர் பிறகு அடுத்த தேர்தலில் வென்று எதிர்கட்சி தலைவராக இருந்து திறம்பட செயலாற்றிய பெருந்தகை நம்முடைய கேப்டன் அவர்கள் அவரை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம் அவ்வளவு இனிமையான நல் நினைவுகள் அவரோடு பழகிய எல்லோருக்கும் இருக்கும் அப்படி ஒரு மகத்தான மனிதரை நாம் இழந்திருப்பது என்பது மிகவும் துயரமானது இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் அவர் ஆனால் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்று அரசியல் ஆற்றலாக அவர் வளர்ந்திருப்பார் உருவாகி இருப்பார் அதை தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் விட்டார்கள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும் அவர் உடலால் நம்மோடு இல்லையே ஒழிய உணர்வால் நம்மோடு என்றென்றும் அவர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த நற்செயல்களால் வாழ்ந்து கொண்டிருப்பார் என்பதில் துளி மாற்றமும் இல்லை அப்படிப்பட்ட மகத்தான மனிதர் நம்முடைய கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன் அவரை இழந்து நிற்கிற அவருடைய குடும்பத்தார் அவருடைய அவர் மீது பேரன்பு கொண்டு நேசித்து நிற்கிற அவருடைய கட்சி தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆறுதல் அவர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பை பகிர்ந்து கொள்கிறேன் நன்றி வணக்கம் மௌன மவுன ஊர்வலத்துக்கு வந்து அனுமதி கேடுனாங்க தேமுதிகரில் ஆனால் மௌன ஊர்வலத்துக்கு கடைசி நேரத்தில் நேற்று மாடை வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு காலையிலேயே பேச்சுவார்த்தை நடத்தும் கூட அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு இது இந்த செயல் அப்படி இப்போ நடையை மீறியாக நடைய மீதி வந்து காவல்துறை வந்துருக்காங்க இது அவசியமற்றது ஏன்னால் நீங்கள் ஒரு நினைவை போற்றுகிற ஊர்வலம் என்பது ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக தான் வரும் ஒரு ஆரவாரம் இருக்காது அப்படி இருக்கும்போது அதை அனுமதிச்சிருக்கணும் அதை வந்து அனுமதிக்காததுங்கிறது அவ்வளோ பெரிய ஒரு மகத்தான மனிதனுக்கு கொடுக்குற அவமதிப்பா தான் நான் அதை கருது அது தேவையற்றது தேவையற்றது சட்டம் ஒழுங்கு சீர்கெடுக்கும் தெரிஞ்சே பல இடங்கள் அனுமதி கொடுத்த அரசு இந்த ஊர்வலத்திற்கு மறத்திருக்க கூடாது என்பதுதான் என்னுடைய கேள்வி மன்னிக்க கூடாது அப்படிங்கிறது அதாவது தவறே நடக்கக்கூடாதுங்கிறதுல இருக்கிற எதிர்பார்ப்பின் வெளிப்பாடு தான் எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு தவறே செய்யக்கூடாதுன்னு அவரு எதிர்பார்த்ததினுடைய எதிர்வார்த்தை தான் எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு மன்னிக்கிறவன் தான் வந்து மகத்தான மனிதன் இருக்குது அதை தாண்டி அவர் அவர் சொல்றார்னா தவறு செய்யக்கூடாது

அது அவரு என்ன சாப்பிடுறாரோ அந்த சாப்பாடு படப்பிடிப்பு தளத்துல எல்லாருக்கும் போயிருக்கான்னு பார்ப்பேன் தன்னோட நடிக்கிற சக நடிகர்கள் மட்டும் இல்ல படத்தில் பணியாற்றுகிற தடைநிலை ஊழியருக்கு கூட அந்த உணவு போயிருக்கான்னு பார்ப்பேன் அது காரணம் அவருடைய ஆக சிறந்த மாண்பு கொண்ட மனிதர் அதனாலதான் அவர் தன்னை போல எல்லோரையும் நேசிக்கக்கூடிய ஒரு பண்பாளர் அதுதான் நாங்கள்லாம் நெருங்கி பழகிருக்கோம் உதவி இயக்குனராக இருக்கிற காலத்துல நெருங்கி பழகிருக்கோம் என் நிலையெலாம் பேரன்பு கொண்டவர் அவர் நாங்கள் கேப்டன் கேப்டன் ரொம்ப செல்லமாக அன்பாக அழைக்கக்கூடிய பிள்ளைகள் அது நான் அருகிலிருந்து பார்த்தேன் அருகிலிருந்து பார்த்தேன் அவர் வந்து படப்பிடிப்பு இல்லாத நாட்களில் வீட்டில் அலுவலகத்திலிருந்து மனுக்களை வாங்குவார் வாங்கி தன்னுடைய உதவியாளர்கிட்ட கொடுத்து என்னென்ன பிரச்சனையோ அதெல்லாம் தீர்க்க சொல்லுவார் அவரால் படித்தா ஐஏஎஸ் ஆகி இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க யாரும் அந்த மறக்க முடியாது இப்போ எங்கள் ஐயா சைதே துறைச்சாமி அவர்கள்லாம் ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க மனிதநேய அறக்கட்டளை இவர் எந்த அமைப்புமே இல்லாது பல பேரை படிக்க வச்சு உயர் உயர்த்தி விட்டார் அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க அவர் மரணித்து இருக்கிற போது அவர்கள்லாம் வந்து அவருக்கு வணக்கம் செலுத்துறதுலேயும் நீங்கள் தெரிஞ்சிருக்கு நன்றி நன்றி